நல்லா தான் சொல்லியிருக்காரு. கேட்கணுமே அகில், கேட்டுருவல, நம்பலாமா? கேட்டுருவியா அகில்? ம், கரெக்ட். நான் தான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் ஃபாலோ பண்ண முடியல. பட் ஹோட்டல் சாப்பாடு கிடையாது. என்ன இது புதுசாக இங்கே லைட் எரியுது? எங்கேயும் வெளிச்சம் வந்துச்சு. ஓ, இங்கே. ம், என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ம். ஆனால் எங்கே இழைக்கவே முடியல அகில், கடுப்பாக இருக்குது. அப்புறம் ரத்தமாக தான் இருக்குது. ஸோ அதனால் மூடிட்டு கம்முன்னு இதெல்லாம் இருக்கிறதா இருக்குது பனியில். ஆமாங்க, பனியாக தான் இருக்குது. ரொம்ப பனி இல்லை, பட் லைட்டாக இருக்குது. பெட்டராக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக இல்லை.
யார் இருக்கீங்க யார் இல்லைன்னு தெரியல, அமைதியாக பார்த்துட்ருக்காங்க ஒரு சிலர்லாம். But why but why like பண்ணலாம்ல, கமெண்ட் பண்ணலாம்ல, எதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? அதுதான் தெரியல ஜி. சிவமுருகன் இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்கினா போதும். ஏன்னா காலையில் தண்ணி பிடிக்கிற வேலை இருக்குது, மூணு மணிக்கு எந்திரிக்கணும். அதனால் அமைதியாக படுத்துடணும். பட் ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு செய்யணும்ல, செஞ்சு ஹாய் அவங்களுக்கு எதாவது செஞ்சு கொடுத்துட்டு தான் நான் படுத்தாகணும். என்ன பண்ணுறது? அப்படியா அகில் சொல்லிட்டாங்க. ம் தூங்க போகணும். பார்க்கலாம். மேலே அந்த குங்குமம் போயிடுச்சா? ஆயிடுச்சுங்க.